வணக்கம் நண்பர்களே, Nynarin Unarvugal கவிதைக்கான சேனலில் இன்றைய கவிதை காதல். அப்புறம் பேசுகிறேன் இந்த சொல்லு அவனை எந்த அளவுக்கு பாதித்திருக்கிறது என்பதை காதலோடு கவிதையாக சொல்லியிருக்கிறேன். வாங்க கேட்கலாம். அப்புறம் பேசுகிறேன் என்றுதான் நீ போகிறாய். தவித்த உன் கண்களையாவது பேச விட்டிருக்கலாம். தவித்த உன் கண்களையாவது பேச விட்டிருக்கலாம். உன் கண்ணீரை வரவழைத்து அதையும் தடுத்து விடுகிறாய். நீ பேசியதெல்லாம் மறந்து விடுகிறது. அப்புறம் பேசுகிறேன் என்பதுதான் இன்னும் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. அப்புறம் பேசுகிறேன் என்று நீ சொல்லும்போது என்னால் எதுவும் பேச முடிவதில்லை. எப்போதாவது பேசுவாய் என்றே அப்புறம் என்கிறேன். உனக்கு தெரிவதில்லை. சில நிமிடங்களில் தொடங்கி பல நாட்களை காத்திருப்புக்கு பலி கேட்கும் உன் கருணையற்ற சொல்தான் அப்புறம் பேசுகிறேன். உனக்கு தெரிவதில்லை. சில நிமிடங்களில் தொடங்கி பல நாட்களை காத்திருப்புக்கு பலி கேட்கும் உன் கருணையற்ற சொல்தான் அப்புறம் பேசுகிறேன். அப்புறம் பேசுகிறேன் என்று இனி முடிக்காதே. அப்புறம் பேசுகிறேன் என்று இனி முடிக்காதே. எப்போது வரும் அந்த அப்புறம் என்று, எப்போது வரும் அந்த அப்புறம் என்று கடிகாரமும் காலண்டரும் சொல்ல முடியாமல் என்னிடம் சிக்கி தவிக்கிறது. வணக்கம். எந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.